வணக்கம், காரைக்குடி செட்டிநாடு கிச்சன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வித்தியாசமான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். கொத்சு, கத்திரிக்காயை வச்சு கொத்சுன்னு பேர். இதை வந்து இந்த கொத்சு வந்து சிதம்பரம் சைடில் ரொம்ப ஃபேமஸ். இது சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த ஏரியாவில், சிதம்பரம் ஏரியாவில் வந்து சம்பா சாதத்துக்கு இது ரொம்ப விரும்பி செய்வாங்க. அது எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அது இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு ஒரு பொடி ஒன்று ஒரு இது வந்து லேசாக செதச்சிக்கணும். ரெண்டையும் இப்போ செஞ்சுக்கிறோம். முதல்ல இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்ச உடனே மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன் போட்டுறாதீங்க, டீஸ்பூன். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இந்த மூணு டீஸ்பூன் மல்லி விதையை போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து கலர் வரணுங்கிறதுக்காக மூணு வரமிளகா சில்லி, காஷ்மீர் சில்லி, மூணு சாதாரண வரமிளகா. இது மட்டும் நல்லா சூடு வந்த உடனே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை தனியாக ஒரு இதில் ஆற விட்டாங்க. இன்னொரு டீஸ்பூன் எண்ணெய். இதில் வந்து துவரம்பருப்பு, இது கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன்.
ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். இந்த இது தனியாக ஆறின உடனே இதை தனியாக தண்ணி ஊற்றாமல் பவுடரை அரைச்சிக்கணும். அப்புறம் இன்னொரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம்ல, இதுக்கு வந்து தக்காளி கிடையாது, பூண்டு கிடையாது. இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு இந்த கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன் ஒரு கால் கிலோவுக்கு பக்கமாக. இதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கு. இதையும் போட்டு நல்லா வெதிப்பிக்கணும். வெதிப்பிக்கிட்டு இதை என்ன பண்ணணும், இந்த வெங்காயம் தக்காளி இது சாரி வெங்காயம் கத்திரிக்காய் ரெண்டையும் ஒன்று ரெண்டாக நல்லா மிக்சியில் போட்டு வைப்பரில் போட்டு போட்டு அடிச்சுக்கணும். இதில் தண்ணி ஊற்றி அடிக்கக்கூடாது. இது வந்து அப்படியே தூள் மாதிரி கீழே குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கணும். நான் காமிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ரெண்டு மூணு. எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பெரிய வெங்காயம் போடுங்க, டேஸ்ட்டு கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். நல்லா இருக்கும். ஆனால் இதில் கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு ஆற விட்டு இதை ஒன்று ரெண்டாக உடச்சிக்கணும். மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது பேஸ்ட்டாக. ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை கெட்டியாக கரைச்சிக்கிட்டு அப்புறம் ஊற்றணும். ஊற வச்சுருக்கேன், காமிக்கிறேன். கத்திரிக்காயும் வெங்காயமும் வதங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கின உடனே இதை ஆற வச்சுருவேன்.
கத்திரிக்காய் சீக்கிரமாக வதங்கிடும், வதங்கிருச்சு. இதை கொஞ்சம் தனியாக போட்டு ஆற வச்சுக்கிறேன்.
பால்.
பிடிச்சிக்கோங்க.
அது சொல்லுங்க.
இது அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நம்ம பருப்பு மூணு பருப்பும் போட்டு வெங்காயம், இது கொத்தமல்லி விதை, மிளகாயெல்லாம் போட்டு அரைச்ச பவுட்ரு. இது கத்திரிக்காயும் வெங்காயமும் வதக்கினது. இது ஆறிடுச்சு. இப்போ இதை போட்டு பெருபெருக்கையாக மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துட்டு காமிச்சிட்டு அப்புறம் பண்ணுறேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றலை, அப்படியே அடித்தாச்சு. அந்த கத்திரிக்காயிலையும் வெங்காயத்துலேயும் இருக்க தண்ணி தான் அதில் இப்படி மை மாதிரி திப்பி திப்பியாக வந்துடும். இப்படி இருந்துச்சுன்னா போதும். ரொம்ப அப்படியே கூழாட்டம் அடிச்சிடக்கூடாது. இப்போ தாளித்து இதை சேர்க்கறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். நெருப்பு சட்டி வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே அந்த கருவேப்பிலை எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் இப்போ இந்த அரைச்ச கத்திரிக்காயை போட்டுக்கிறோம். பேஸ்ட்டை கத்திரிக்காய், வெங்காயம்.
இது நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கணும். இந்த புளி கரைச்சதை வந்து மிக்சியில் ஊற்றி கழுவி வச்சுக்கணும். இப்போ இந்த புளி கரைசல் இருக்குல்ல, அதை வந்து ஊற்றிக்கிறோம்.
நல்லா பஞ்சா.
இப்போ வந்து இந்த பொடி அரைச்சோம்ல, அதை அதில் சேர்த்துக்கிறோம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டி துவையல் மாதிரியும் இல்லாமல் செமி லிக்விடாக இருக்கும். இப்போ தான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு இந்த தூள்,
உப்பா?
பெருங்காயத்தூள் போடணும்.
ஆ, வேணாம்.
ஆ தண்ணி ஊற்று
தண்ணி பிரிஞ்சு வரும், காமிக்கிறேன்.
எண்ணெய் தண்ணி
எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வரும், காமிக்கிறேன். இந்த ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நிறுத்திட்டேன். உப்பு பார்த்துக்குங்க, உப்பு வேண்டி இருந்துச்சுன்னா போட்டுக்குங்க. தூள் உப்பு
இந்த தோசைக்கல்ல.
அதுக்கிட்டே டக்குன்னு நீ போட்டுக்க. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சோம்னா கத்திரிக்காய் கொத்சு, அதை வந்து இட்லி, நல்ல சூடான இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கு பாருங்கள். இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஊத்தப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சம்பா சாதத்துக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சிதம்பரம் ஏரியாவிலலாம் சம்பா சாதத்துக்கு இந்த கொத்து தான் கொடுப்பாங்க. இது போல் நீங்களும் செய்யுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இட்லியும் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், சூடாக இருக்கும். இந்த துவையலும் பிரமாதமாக இருக்கும். அதுக்கு காம்பினேஷன் செஞ்சு பாருங்கள்.